விநாயகர் சதுர்த்தி 2025 எப்போது, வழிபடும் நாள், நேரம் என்ன அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸுமே நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாசம் வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்கு கொண்டாடப்படுது. எந்த ஒரு செயலை நம்ம தொடங்கணும் அப்படின்னாலும் ஃபர்ஸ்ட் நம்ம பிள்ளையார் சொல்லி போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். பூஜை செய்யும் பொழுது மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சி குங்குமம் வச்சு அருகம்புல் மாலை சாத்தி விநாயகரை வழிபட்டுட்டு நம்ம செய்யற பூஜையில எந்த ஒரு தடையும் வந்துடக்கூடாது, நம்ம செய்யற பூஜைக்கான பலன்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வழிபட்டுட்டு நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணுவோம். அதனாலதான் விநாயகரை முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். விநாயகர் அவதரித்த தினத்தை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லி சொல்றோம். 27/8/2025 புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுது. சதுர்த்தி திதி எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் 26 செவ்வாய்க்கிழமை பகல் 2:22க்கு ஸ்டார்ட் ஆகி ஆகஸ்ட் 27 புதன்கிழமை மாலை 3:52 வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்கு. வழிபட உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் 27 புதன்கிழமை காலை 11:01 இருந்து மதியம் 1:30 வரைக்கும் நம்ம வழிபடலாம். விநாயகரை வாங்குறதா இருந்தாலும் சரி, விநாயகரை வீட்டில் பூஜை பண்றதா இருந்தாலும் சரி, அந்த டைம்குள்ள பண்றது பெஸ்ட்.